வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனே. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற காஞ்சி மகான் தொடரில் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதிலும் சிந்திப்பதிலும் மற்றற்ற மகிழ்ச்சி. நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பெரியவா வேண்டி விரும்பி இருக்கச் சொன்ன விரதத்தை பற்றி சிந்திக்கப் போகின்றோம். பொதுவாகவே விரதம் இருப்பது என்பது மகோ உன்னதமான ஒரு செயல். காந்தி மகான் தன்னுடைய சத்திய சோதனையில் பதிவு செய்கின்றார், என்னுடைய உடல் வல்லமையோடும் வலிமையோடும் இருந்ததற்கு காரணம் பலகாலம் நான் உண்ணா நோன்பு இருந்தேன். நம்ம கூட நினைக்கிறோம், இந்த கந்த சஷ்டி பெருவிழான்னு வரும், ஏன் நிறையா பேர் விரதம் இருக்கிறோம்? அதுக்கு முன்னாடி தீபாவளி கண்டதையும் சாப்பிட்ருப்போம். நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள், ஒரு அக்னி ஜுவாலை நம்ம வயிற்றுலேயே வரும். அதுதான் தேவையில்லாத கொலஸ்ட்ராலை பஸ்பம் பண்ணும். நம்முடைய உடலுக்குள்ளும் உயிருக்குள்ளும் வள்ளலார் சொல்லுவாரே, தனித்திரு, பசித்திரு, விழித்திரு. அது பசியோடு இருப்பதும் தனியோடு இருப்பதும் விழித்திருப்பதும் அப்படி இல்லை, ஞானத்தோடு இருப்பது. எப்போதுமே ஒரு ஒரு அறிவு பசிக்கு நாம் ஏங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அது போன்ற செய்திகளோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதுபோலத்தான் மகாபெரிய சுவாமிகள் நிறைய நாட்கள் விரதங்களை அனுஷ்டிக்கச் சொல்வார். உலகத்திலேயே மக உன்னதமான விரதம் ஏகாதேசி விரதம். ஏகாதேசிக்கு விரதம் இருந்து துவாதேசியில் அகத்திக்கீரையோ நெல்லிக்காவையோ ஆண்டவனுக்கு படைத்து விரதம் விட என்பது நம்முடைய மரபு. அதுபோல மிக உன்னதமான விரதங்களில் ஒன்று சிவராத்திரி விரதம். பொதுவாகவே அம்பிகைக்கு ஒன்பது ராத்திரி, அது நவராத்திரி. ஐயனாகிய ஆண்டவனுக்கு ஒரே ராத்திரி எம்பெருமான் சிவனுக்கு அம்மையே அப்பா ஒப்பிடாமணியே அன்பின் வடைந்த ஆரமுதேன்னு கொண்டாடக்கூடிய சிவனுக்கு ஓர் ராத்திரி உகந்த ராத்திரி சிவராத்திரி. இந்த சிவராத்திரி விரதத்தை பற்றி அங்கே படிக்கக்கூடிய வேத பாடசாலை குழந்தைகளுக்கு சொன்னாலாம், பொதுவாக பெரியவா சுவாமி கோவில் கார்த்தால நிர்மாலய பூஜையில் தொடங்கினோன்னு பள்ளியார பூஜையில் முடிச்சிடுவோம். ஆனால் சில சமயம் மட்டும் வருஷத்தில் ஒரு நாள் ராத்திரியெல்லாம் கதவு திறந்திருந்து பூஜை நடக்கிறதே, அந்த சிவராத்திரியோடைய சிறப்பு என்னன்னு வேத பாடசாலை குழந்தைகள் கேட்க போக, அதை கேட்டுருந்த பெரியவா அந்த குழந்தைகளுக்கு முன்னாடி உக்காத்தி வச்சு சிவராத்திரியினுடைய விரதத்தை பற்றி சொன்னார். சிவராத்திரியில் பல ராத்திரி உண்டு. நித்திய சிவராத்திரி, மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி என்று அந்த சிவராத்திரிகளில் மகோ உன்னதமானது மகா சிவராத்திரி. சிவராத்திரி விரதங்கள்லேயே மிகச்சிறந்தது மகா சிவராத்திரி விரதம். நான்கு சாம பூஜை நடக்கும், உங்களுக்கு தெரியும்.
சாயந்தரம் ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும் ஒரு காலம், அப்புறம் ஒன்பதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஒரு காலம், பன்னெண்டுலேருந்து மூன்று வரைக்கும் ஒரு காலம், மூன்றுலேருந்து ஆறு வரைக்கும் ஒரு காலம், இப்படி பூஜை நடக்கும். அந்த சமயத்தில் நம்ம கோவிலில் போய் வெட்டி வம்பு பேசுகிறதில்ல. சிவபுராணம் படிக்கணும், பெரிய புராணம் படிக்கணும், பஞ்சாட்சரம் சொல்லணும், தேவாரம் திருவாசகம் சொல்லலாம், இடர்களை பதிகம் சொல்லலாம், நாயன்மார்களுடைய சிறப்பை சொல்லலாம், தொண்டருடைய மேன்மையை சொல்லலாம், உழவாரப்பணி குறித்து சிந்திக்கலாம்னு சிவராத்திரிக்கு வந்து நாம் திருநீறு பூசுவதும் காவி உடுத்துவதும் கழுத்திலே உத்தராட்சம் அணிவது மட்டும் முக்கியமல்ல, பஞ்சாட்சரம் சொல்ல வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். சைவர்களுக்கு உகந்த ராத்திரி இந்த சிவராத்திரி. பெரியவா சொல்கிறா, சிவராத்திரியினுடைய மேன்மையை உங்களுக்கு கதையாக சொல்கிறேன் குழந்தைகளா. ஒரு வேடுவன் காட்டு பக்கமாக வந்தான். வந்தவனுக்கு திருப்பி போக தெரியாமல் நள்ளிரவில் கானகத்தில் மாட்டின்ட்டான். இரவு ஏதாவது பூச்சி பொட்டை கடிக்குமே, வனவிலங்கால பாதிப்பு வரும்னு சொல்லி மரையேற தெரிஞ்சவன் நேராக ஒரு மரத்து மேலே ஏறி அமர்ந்துட்டான். அப்படி அமர்ந்தவன் இரவெல்லாம் நம்ம தூங்கி ஏதாவது கீழே கீழே விழுந்துடக்கூடாதேன்னு சொல்லி தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த மரத்துலேருந்து ஒவ்வொரு இலையாக பறித்து பறித்து கீழே போட்டான். இது எல்லாத்தையும் அவன் தெரிஞ்சு செய்யலை, தெரியாமல் செஞ்சான். அப்படி அவன் கீழே போகும்போது எப்படி பெரிய புராணத்தில் குடுமித்தேவர்னு சொல்கிறோமோ, எப்படி கண்ணப்பர் பார்த்து வியந்தாரோ அதுபோல் ஒரு சிவலிங்கம் கீழே இருந்தது. அதன் மேலே அவன் போட்ட இழை வந்து வில்வ இலை. அதிகாலை எம்பெருமான் அசிரீதியாக தோன்றி இரவு முழுக்க கண் விழித்து எனக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணாயே, அத்தனையும் எனக்கு செல்வத்தைக்கு சமம். ஏன்னா அதான் ஓர் வில்வம் சிவார்ப்பணம் வாங்க. வில்வாஷ்டகத்துக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. இதையெல்லாம் வேடுவன் தெரிஞ்சு செய்யலை. வனவிலங்கிட்டிருந்து பூச்சி பொட்டைட்டிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு மரத்து மேலே ஏறி ராத்திரியெல்லாம் தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இலையை பிரித்து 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 கீழே போட்டான். அவனுக்கு மந்திரம் தெரியாது, ஆகமம் தெரியாது, நியமம் தெரியாது, தெரியாமல் செஞ்சான். அதற்கே எம்பெருமான் காட்சி தந்து சங்கநிதி பதுமநிதி கொடுத்து பெரிய ராஜபோக சுக வாழ்க்கையை தந்து அவரை பெரிய மன்னனுக்கு இணையாக ஆக்கினார்னு மரபு உண்டு. ஏன்னா அன்னைக்கு சிவராத்திரி. தெரியாமல் செய்த வில்வ அர்ச்சனைக்கே கடவுள் இறங்கி வந்தான் என்றால் நான்கு கால பூஜைக்கு விரதமிருந்து வில்வ அர்ச்சனை செய்து சிவராத்திரியில், மாத சிவராத்திரியிலோ மகா சிவராத்திரியிலோ விரதம் இருந்தால் நாம் சிவபதம் அடையலாம் என்பதை சிவனருட்செல்வராக இருந்த அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி வேத விற்பன்ன குழந்தைகளுக்கு சொன்னது இன்றும் காதுகளில் ரிங்காரம் இடுகிறது. இதுபோன்ற ரிங்காரம் நாளையும் தொடரும். ஜெய் ஜெய் சங்கரா.